சிங்கப்பெண்ணே, சிங்கப்பெண்ணே.
ராணி அக்கா, அந்த கிளவி போயிட்டுலக்கா, நீங்க எதுக்கா நின்றுட்டு இருக்கீங்க? வந்து உட்காருங்கக்கா.
வாட்டி ராணி, வந்து உட்காரு. பாத்தீங்களா லட்சுமி அக்கா, பாத்தியா சின்ன பொண்ணு, நீங்களாம் இருக்கும்போது தானே இந்த கிழவி இப்படி பேசுது பாத்தீங்களா? ஆமாட்டி, நீ எல்லாம் எப்படிதான் இதுகளை வச்சு சமாளிக்கணும்னு தெரிய மாட்டேங்கி. வெளியிலேயே இந்த போடு போடுது, நாலு ஆட்கள் இருக்கும்போதே இப்படி செய்தாவ, வீட்டுக்குள்ள ஒண்ணு என்ன பாடுதான் படுத்தாவன்னு தெரிய மாட்டேங்கி.
ஏக்கா, நீங்க யாரும் கேட்கறதுக்கு இல்லை வைக்கிறதுக்கு இல்லைன்னு சொல்லி பயப்படாதீங்கக்கா. நாங்க இருக்கேன். நான் உனக்கு ஒரு தங்கச்சி மாதிரி நினச்சிக்கிடுங்கக்கா. எங்க வீட்டுக்காரவியில கூப்பிட்டா எங்க வேணா வருவாவ. நீங்க எதுவும் பயப்படாம இருங்கக்கா, நாங்க இருக்கோம் உங்களுக்கு.
ஆமா ராணி, உனக்கு யாரும் இல்லை யாரும் இல்லை விட விட தான் இவையெல்லாம் இப்படி செய்தாவ. நாங்க இருக்கோம் ராணி, இனிமே உன்னை ஏதாவது காயப்படுத்தினா நாங்க கேட்போம் ராணி. ஏக்கா வேண்டாக்கா, என்னால எதுக்குக்கா உங்களுக்கு பிரச்சனை? என்ன பிரச்சனை? உன்னை இப்படி விட்டுட்டு பார்த்துட்டு இருக்க முடியுமா ராணி? உனக்கு இங்க யார் இருக்கா? நாங்க தான் வரணும். என்ன செய்யக்கா, நானும் அப்படி நினைச்சு நினைச்சுதான்க்கா பொறுத்து பொறுத்து போறேன். நமக்கு ஒண்ணுன்னா கேட்க கூட ஆள் இல்லையே நினைச்சுதான் நான் ஒவ்வொன்றையும் சகிச்சு போறேன். ஆம்பளை பையனுங்களாக்கா விட்டுட்டு ஓடுறதுக்கு என்னமோ செய்யட்டும்னு ரெண்டு பொம்பளை பிள்ளைகளை பெற்று வச்சிருக்கேங்க. அது வயசுக்கு வந்த பிள்ளைகள், 4 வருஷத்துல இன்னும் கல்யாணம் பண்ணணுங்க்கா. இதுகளை நினைச்சு எனக்கு எங்கேயும் போறதுக்கு வைக்கிறது கூட தோண மாட்டேங்கிக்கா. இல்லைன்னா நான் எங்கேயாவது கோயில் கொண்டு போய் எங்கேயாவது கண்ணு காணாம போய் இருந்துக்கிடுவேங்க்கா. இப்படி எல்லாம் இதுகள்ட்ட அடிபட்டு நான் சாவவே மாட்டேங்க்கா. ஏன்டி இப்படி எல்லாம் பேசுற? நாங்க இருக்கோம் டி, நீ எதையும் நினைக்காம இரு. டி கொஞ்சம் மோர் ஊத்திட்டு வந்து தாரேன் குடிக்கியாட்டி. காலையில இருந்து ஒண்ணும் சாப்பிடாம இருக்க, தலை ஒரு மாதிரி கறங்கும் டி. நான் போய் மோர் எடுத்துட்டு வரேன். ஏக்கா வேணாக்கா, எனக்கு ஒண்ணும் வேண்டாம்க்கா. பிள்ளைல என்ன செய்யுதுன்னு தெரியலக்கா. இவ்வளவு ரெண்டு பேரும் கூப்பிட போனாலும் என்ன ஆச்சுன்னு வேற தெரியல.
எக்கா, வசந்தி உமாவும் கூப்பிட போயிருக்காளுக, பிள்ளையில கூட்டிட்டு வருவாங்கக்கா. நீங்க எதையும் நினைக்காதீங்க, மோரை வாங்கி குடிங்கக்கா.
வேணாம் சின்ன பொண்ணு, பிள்ளைல என்ன செய்யுதுன்னு தெரியல. பிள்ளைல விட்டுட்டு சாப்பிடுறதுக்கு மனசு வரல சின்ன பொண்ணு. இந்த ஆள் நேரா இப்ப வீட்டுக்கு போயிருக்கான்ல, வீட்டுல போய் பிள்ளைல தான் சின்ன பொண்ணு போட்டு மிரட்டிட்டு இருப்பான்.
விடுங்கக்கா, இப்போ போயிருக்காளுவுல, கூட்டிட்டு வந்துருவாளுவ. அதுக்கப்புறம் என்ன பயம்? நீங்க பாட்டுக்கு 2 நாளைக்கு இருங்கக்கா ராணியக்கா வீட்டில். அப்படி ராணியக்கா வீட்டில் இருக்கக்கு மனசுக்கு எதுவும் பட்டுச்சுன்னா எங்க வீட்டுக்கு வாங்கக்கா, எங்க வீட்டில் வந்து இருங்க.
ஆமா டி, நீ அவியலா வந்து கூப்பிட்டா போனா போதும், நீ பாட்டுக்கு இரு. நான் என்ன உனக்குன்னு சோறு தனியாவ பொங்க போறேன்? எனக்கு ஆக்குறது உனக்கு போட்டா நீ சாப்பிட்டு இருக்க மாட்டியோ? இரு ராணி, நீ அந்த ஆளு இரு.
ஆமாக்கா, இதுகள்கிட்ட போய் அடிபட்டு சாவாதீங்க. இனிமேனாலும் சொல்லுததை கேளுங்கக்கா, பொறுத்து போனது போதும்.
சரி சின்ன பொண்ணு, சரி லட்சுமி அக்கா, நீங்கெல்லாம் மனசுக்கு சொல்லுறது ஆறுதலா இருக்குக்கா. இத்தனை நாள் எனக்குன்னு யாரும் இல்லை யாரும் இல்லைன்னு நினைச்சிருந்தேன். இப்போ நான் நீங்க சொல்றதை கேட்டு எனக்கு வந்து மனசு ஆறுதலா இருக்குக்கா. நீ எதையும் நினைக்காம இரு ராணி, நாங்களும் ரொம்ப நாளா பார்த்துட்டு தான் இருக்கோம். இந்த ஆள் இப்படியே பண்ணிட்டு கிடக்கானே. ஒரு மூச்சு தப்பு செஞ்சா ஒரு இந்த மூச்சு திருந்தணும். இந்த கிழவி நல்லா தூண்டி விட விட உன் பூசி ரொம்ப உள்ள ஆட்டம் கட்டுதான். ஏக்கா நல்லா தாங்க இருந்தாவியே, உங்களுக்கே தெரியும்லக்கா, இருக்கு இடம் தெரியாம இருந்தாவியேக்கா. பிள்ளைகளுக்கு 8 வயசு வரைக்கும் எங்க இருப்பாவ போவான்னு கூட தெரியாது, அவ்வளோ அமைதியா இருந்தாவ. இந்த பொம்பளை என்னைக்கு எங்க குடும்பத்துக்கு வந்துச்சோ அன்னையோட நாசமா போச்சுக்கா. இந்த ஆள் எங்கேயும் விவரமா இருந்தா சொத்துல எதுவும் பங்கு கேட்பான்னு சொல்லி இந்த ஆள் இப்படி கெடுத்து வச்சுட்டுக்கா. இந்த பொம்பளை மகளுக்கு சொத்தை பூரா எழுதி கொடுக்கறதுக்காக இப்படி குடும்பத்தை நாசம் பண்ணிட்டு இருக்குக்கா. அதுக்கு இந்த ஆளுக்கு தெரியணும்லக்கா, இந்த ஆளுக்கு அறிவு வேணும்லக்கா. என்ன டி சொல்ல, ஒன்னா சொல் புத்தி இருக்கணும், இல்லைன்னா சுய புத்தி இருக்கணும். ரெண்டு இல்லாதவையில நம்ம என்ன செய்ய முடியும் டி? ஒரு நாள் புரிஞ்சுக்குவாங்க இந்த ஆளு. எல்லாத்தையும் இழந்து நடுத்தெருவுல இந்த பொம்பளை விடுவாள்ல, அன்னைக்கு என்ன தேடி வருவாங்க இந்த ஆளு. விடுடி, நீ எதையும் நினைச்சு புலம்பாத. உள்ள வந்து இரும்டி ராணி. வேணாக்கா, இங்கே காத்தோட்டமா இருக்குக்கா, கொஞ்ச நேரம் இருக்கேங்க்கா. சரி, நீ பாட்டுக்கு எதையும் நினைக்காம இரு. இக்கா பிள்ளைல காணமேக்கா.
ஏக்கா வருவாளுவாக்கா.
பிள்ளைகளை கூப்பிட்டு வரேன்னு போனவள எங்க இன்னும் காணோம். இன்னுமா பிள்ளைகளை கூப்பிட்டு நிக்கா?
ஏட்டி உமா, என்ன டீ இதுல நிக்க?
ஆ ருக்கு பாட்டி, சொல்லுங்க பாட்டி.
என்னம்மா வீட்டுக்கு போகாம இப்படி இங்க வந்து ரோட்ல நிக்க?
ருக்கு பாட்டி, இந்த ராணி அக்கா பிள்ளைகளை இந்த லட்சுமி அக்கா வீட்டை கூட்டிட்டு போலான்னு வந்தோம். இந்த ராணி அக்கா போய் லட்சுமி அக்கா வீட்டில் தான் இருக்காவ. அதான் பிள்ளைகளை வந்து கூட்டிட்டு வரலாம் நானும் இந்த வசந்தியும் வந்தோம். வசந்தி உள்ள போயிருக்கா கூப்பிட்டதுக்கு, நான் அதான் நின்னேன்.
அப்படியா, ராணி அங்கேயா இருக்கா?
ஆமா ருக்கு பாட்டி. ஏன்?
அவன் மாமியாக்காரி தேடிக்குள்ள போனா எங்கள்கிட்ட வந்து கேட்டாமா ராணி எங்கன்னு. எங்களுக்கு தெரியாதுல, நாங்கள் தெரியாதுன்னு சொல்லிட்டோம். லட்சுமி வீட்லயா இருக்கா?
ஆமா ருக்கு பாட்டி.
எதுக்கு அப்படி கோவமா தேடிட்டு போனா? சண்டையா உங்க வீட்டில்? ஏதோ சண்டைன்னு மட்டும் சொன்னா என்னன்னு சொல்ல மாட்டேன்டா. உனக்கு தெரிஞ்ச சொல்லுமா.
இதை கேட்கறது இவ்வளோ அக்கறையாக விசாரிச்சாக்கும். சண்டையை சொன்னோம்னா ஊரு புறான்னு சொல்லிவிட்டு உமாதான் சொன்னான்னு சொல்லிடுவாவ. நாளைக்கு ஏதாவது ஒன்று நம்ம தலை தான் உருளும். பேசாம தெரியலன்னு சொல்லிடுவோம். நம்ம புருஷன் சும்மாவே நம்மளை போட்டு வெளு வெளுன்னு வெளுப்பான். ஊர் வம்ப வீட்டுக்குள்ளே கொண்டு போனோம்னா அவ்வளோதான்.
என்ன டீ யோசிக்க?
ருக்குபாட்டி, நான் இப்போதான் வந்து இந்த பிள்ளைகளை கூப்பிட்டு வர சொன்னது மட்டும்தான் எனக்கு தெரியும். சண்டைன்னு கூட எனக்கு தெரியாது ருக்குபாட்டி.
அப்படியா?
ருக்குபாட்டி, எப்படி இருக்கிய?
நல்லா இருக்கம் டி வசந்தி.
எட்டி, ஏன் பிள்ளைகளை கூட்டிட்டு வரலையா? எட்டி, அதுக்கு வரலன்னு சொல்லிடுச்சு. அவங்க பாட்டிக்கு அவங்க அப்பாவுக்கும் பயந்துட்டு வரலன்னு சொல்லிட்டு. எட்டி எட்டி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அந்த மாமியா கிழவி ராணிய களை தேடி போயிருக்கான். வா, எப்படி அங்க ஒரு சண்டை நடக்கும்னு நினைக்க. வா, சீக்கிரம் போவோம்.
ஏட்டி வசந்தி, உனக்கு தெரியுமா என்ன சண்டைன்னு?
அதுவா ருக்கு பாட்டி, நாங்கள் இந்த தென்னந்தோப்புக்கு வேலைக்கு போயிருந்தோம் பார்த்துக்கோங்க. நாங்கள் இருந்து தேங்காவெல்லாம் பெருக்கி போட்டு வேலை பார்த்துட்டு கிடந்தோமா. அப்ப இந்த ஓனர் வந்தாவ.
சரி.
அப்ப எல்லாருக்கும் சம்பளம் தந்தாவ ருக்கு பாட்டி, ராணி அக்காளுக்கு மட்டும் சம்பளம் தரல. அப்பதான் ராணி அக்கா ஏன்னு கேட்டதுக்கு, இந்த மாதிரி உன் பிள்ளைகளுக்கு உடம்பு சரியில்லை, வாந்தி எடுத்துட்டு கிடக்குன்னு உன் புருஷன் மதியானமே வந்து காசை வாங்கிட்டு போயிட்டேன்னு சொல்லிட்டாவ.
ஐயையப்பா, பிள்ளைகள் நல்லா இருக்கா?
ருக்கு பாட்டி, பிள்ளைகளுக்கு ஒண்ணுமே ஆகலை. இந்த ஆளு போய் சொல்லி காசு வாங்கிட்டு போய் குடிச்சிட்டு வந்துட்டாவ ருக்கு பாட்டி.
ஐயையம்மா.
அதுக்கு நம்ம ராணி அக்கா ரோட்ல வச்சு ஏதோ சத்தம் போட்டிருப்பாவ போல. அதான் ஒரே அடிதடி சண்டையா கிடக்கு. சரி ருக்குப்பாட்டி, நாங்க போயிட்டு வரோம். அவிய மாமியார் தேடி போயிருக்காவலாம், அங்க சண்டை நடக்கா என்னன்னு தெரியல.
ஆ சரி வசந்தி, சரி உமா, போயிட்டு வாங்க.
ஏட்டி வா போவோம், வேகமா போவோம் வாட்டி.
பாவம், வேலை பார்த்தா காசு எப்படி பொய் சொல்லி குடிச்சு விட்டானோ, அதுக்கு தான் கோவப்பட்டிருப்பா. வேற எதுக்கு கோவப்பட போறா? அவ அப்பாவி பிள்ளை, எனக்கு நேரவே தெரியும். ராணி ரொம்ப அப்பாவி பிள்ளை. அம்மையும் மோனும் சேர்ந்து போடுற ஆட்டம் எங்கே போய் நிப்பாட்ட போகுதுன்னு தெரியல. அந்த பிள்ளைய போட்டு பாடா படுத்துதாவ. நம்ம யாருக்குன்னு சொல்ல முடியும்? நம்ம அவளுக்கு சப்போர்ட் போட்டு பேசினோம்னா இந்த முனியம்மா நம்மள ஆஞ்சு புருவா ஆஞ்சு. பேசாம நம்ம வீட்டுக்கு போவோம். இவியல்கிட்ட போய் என்னத்தை சொல்ல? கடவுள் தான் அவளுக்கு பார்த்து ஏதாவது வழி விடணும். பாவம், அம்மையும் இல்லை அப்பையும் இல்லை, கூட பிறந்தவையில யாரும் இல்லாமல் ஒரு ஆதரவு இல்லாமல் நிற்கா. கடவுளாக பார்த்து தான் அவளுக்கெல்லாம் நல்ல வழி விடணும்.
பிள்ளைகளை கூப்பிட போயிட்டு எங்கம்மா பிள்ளைகளு ரெண்டு பேரும் ஒத்தையில வந்திருக்கிய? சுவாணி சத்தியால எங்க?
சின்ன பொண்ணு, பிள்ளைகள் ரெண்டும் வரமாட்டேன்னு சொல்லிட்டு சின்ன பொண்ணு. ஏன் வசந்தி வரமாட்டேன்னு சொல்லிட்டாளுவ? ஏக்கா, நாங்க வரல, எங்க அம்மையை அங்க பத்திரமா பாத்துக்கங்கத்தே, நாங்க வீட்டுல இருந்துக்கிடுதோம்னு சொல்லிடுச்சு அக்கா. என்னம் டி ராணி? ஏக்கா, பிள்ளைகள் பயப்படுங்கக்கா, அந்த ஆளை கண்டாலே பயப்படும். இந்த பொம்பளைய ஆட்டி வைப்பாக்கா. எங்கேயும் வெளியில வந்தா ரெண்டும் சேர்ந்து எதுவும் சொல்லுங்களோன்னு பயந்துட்டு இருப்பாளுவாக்கா. அந்த பிள்ளைகள் வந்தாங்க கூட உங்க கூட 2 நாளைக்கு இருக்கலான்னு பார்த்தேன், இந்த பிள்ளைகள் வரமாட்டேன்ட்டுச்சுக்கா. அப்ப நான் போறேங்க்கா வீட்டுக்கு. வேணாம் டி ராணி. ஏன் சின்ன பொண்ணு, இவங்க மாமியை தேடி வந்துச்சாம்ல டி, இங்கே வந்துச்சா? சண்டை நடந்துச்சா?
ஏன் சண்டையை பார்க்கலன்னு கவலையா இருக்கோ?
ஏன் டி இப்படி சொல்லுத? இப்போ இங்க வந்தாவன்னு சொன்னாவ, அதான் கேட்டேன்.
அதை சிரிச்சுக்கிட்டே கேட்க.
ஏட்டி, என் மூஞ்சியே அப்படிதான் டி.
உன் மூஞ்சில நாலு கல்லை விட்டு எறிய.
இவளுகளுக்கு போய் அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு கிடக்கும் பாரு. ஏட்டி ராணி, நீ போவாத ராணி. அப்படி வீட்டுக்கு போகணும்னு தோணுச்சுன்னா நீ வேணா பிள்ளைல போய் கூட்டிட்டு வேணா வா. ஆனா அங்க போய் இருக்காதம்படி, ஒரு 2 நாளைக்கு நாளும் இங்கிட்டு வந்து இரு. அதுக்குள்ளேயே இருந்த ஒண்ணு ஒரு மாதிரி தாண்டி பேசுவாவ, போக்கடை இல்லைன்னு சொல்லி. நான் உன்னை என்ன இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லுது, நீ வந்து இங்கே இரு ராணி, 2 நாளைக்கு பிள்ளைகளையும் கூட்டிட்டு வா.
ஆமாக்கா, அதுகள்கிட்ட போய் இருக்காதீங்கக்கா, பிள்ளைகளை கூட்டிட்டு வந்து இருங்கக்கா இங்க.
நான் போய் என்ன நிலைமைன்னு பார்க்கேன் சின்ன பொண்ணு, பிள்ளைகள் என்ன செய்யுதுன்னு பார்க்கேன். நான் இல்லாமல் ரெண்டு பேரும் தவிப்பாளுவ சின்ன பொண்ணு. இந்த சின்னவனாலும் இருந்துக்கிடுவா, இந்த பெரியவ என்ன விட்டுட்டு இருக்கவே மாட்டா சின்ன பொண்ணு. இப்போ அம்மா எங்கன்னு தேடிட்டு கிடப்பா. நான் போய் பிள்ளைகளை பார்க்கேன் சின்ன பொண்ணு. கொஞ்சம் நிலைமை பரவாயில்லாம இருந்துச்சுன்னா இருந்துக்கிடுவேன், இல்லைன்னா பிள்ளைகளை கூட்டிட்டு வாரேன் சின்ன பொண்ணு.
எப்போ வேணாலும் வாங்கக்கா, இல்லைன்னா சொல்லுங்கக்கா, உங்களுக்கு துணைக்கு நாங்களும் வாரோம்.
வேண்டாம் சின்ன பொண்ணு. இல்ல இல்ல ராணி, நீ ஒத்தையில போனா சரி வராது. ஒன்னு ரெண்டு பேரும் சேர்ந்து அடிச்சாலும் அடிப்பாவ. நானும் சின்ன பொண்ணு வார வீடு வரைக்கும். எக்க நாங்களும் வாரோம்க்கா.
ஏன் சண்டை நடக்கா இல்லையான்னு வேடிக்கை பார்க்கவோ?
ஏன் சின்ன பொண்ணு, நாங்களும் ராணி அக்காளுக்கு சப்போர்ட்டா வாரோம் சின்ன பொண்ணு. உன்னை ஒத்தையில விட முடியாது ராணி, வந்தா நாங்களும் வாரோம். சரி வாங்கக்கா, பிள்ளைகள் என்ன செய்யுதுன்னு தெரியல, போய் பார்த்துட்டு வருவோம் வாங்கக்கா. சரி வா, போய் கூட்டிட்டு வருவோம்.
எப்போ வேண்டாம்ப்பா, ப்ளீஸ்ப்பா, ரொம்ப வலிக்குப்பா, காலு ரொம்ப வலிக்குப்பா, விட்டுருங்கப்பா. எப்பா ஆமாப்பா, காலு வலிக்குப்பா, கல்லுப்பு ரொம்ப குத்துதுப்பா, வேண்டாப்பா.
ஏய், சத்த மூச்சு ரெண்டு பேரும் விட்டிய கழுத்தை நெரிச்சிருவேன் பாத்துக்க. பொட்ட பிள்ளைகள் ஒரு காப்பி போட சொன்னதுக்கு ரெண்டு பேரும் மூஞ்சிய மூஞ்சிய பார்த்துட்டு 3 மணி நேரமா நிக்காளுவ. காப்பி போட தெரியாதாம் டி? அந்த மூதேவி ஒழுங்கா இருந்தா தானே உங்க ரெண்டு பேரும் ஒழுங்கா வளர்ப்பா. அவளே சரி கிடையாது, உங்க ரெண்டு பேரும் அப்புறம் என்ன ஒழுக்கமாவா வளர்ப்பா? பிள்ளைகளை பாரு பிள்ளைகளு. நான் சொல்லுத வரைக்கும் உப்பு கல்லை விட்டு எந்திரிச்சிய காலை ரெண்டு வெட்டிடுவே வெட்டி. காப்பி போட சொன்னா போட தெரியாதான், வேற என்ன டி தெரியும் உங்க ரெண்டு பேருக்கும்?
எப்பா ப்ளீஸ்ப்பா, காலு வலிக்குப்பா, எப்பா காலு வலிக்குப்பா, கல்லுப்பு காலில் குத்துதுப்பா.
கல்லுப்புல முட்டி போட்டா வலிக்க தான் செய்யும். சுகமா இருக்கவா நிப்பாட்டி வச்சிருக்கு? வலிக்கட்டும் தான் நிப்பாட்டி வச்சிருக்கு. நல்லா வலிக்கட்டும், காலு முறிஞ்சு ரத்தம் ஒழுவட்டும். உங்க ஆத்தாக்காரி எங்க போய் கிடக்கான்னு தெரியல. அவ வார வரைக்கும் இப்படியே நில்லுங்க. ரெண்டு பேரும் அசஞ்சிய.
நாளையிலேருந்து பள்ளிக்கூடத்துக்கு படிக்க போடக்கூடாது. ரெண்டு பேரும் காட்டுலையும் மேட்லையும் கிடந்து வேலை பாருங்க. அப்பதான் காசோட அருமை என்னன்னு தெரியும், வீட்டு வேலை படிப்பிய. உங்க ரெண்டு பேரையும் நோகாம படிக்க வைக்கல, அப்போ உங்களுக்கு அப்படித்தான் இருக்கும். நீங்க எல்லாம் படிச்சு நாளைக்கு என்ன ஆக போறீங்க? வீட்டில் கிடந்து அடுப்புல எப்படி சோறு வைக்கிறது, எப்படி கறி வைக்கிறதுன்னு படிங்க ரெண்டு பேரும் கிடந்து. பள்ளிக்கூடம் போனீங்க, முதல்ல அந்த ஆடுகாலி காலை உடச்சி வீட்டுக்குள்ள போடணும். அவ வீட்டில் சோறாக்க காசு தரேன், உங்க ரெண்டு பேரும் படிக்க காசு இல்லைன்னு தானே வேலைக்கு போறா. உங்க ரெண்டு பேரையும் படிப்பை நிப்பாட்டிட்டு அவளும் வேலைக்கு போக மாட்டா. மூணு பேரும் அடுப்படியில் கிடந்து வேலை பாருங்க.
எப்பா, அம்மையும் இன்னும் செய்யாதேப்பா, அம்மா பாவம்ப்பா. எப்பா, நீங்க நல்லா எங்க மேல பாசமா தானப்பா இருந்தீங்க, ஏன்பா இப்படி செய்தீங்க?
ஏய், எதுத்து ஏதாவது வாய் பேசுனீங்க மிளகாத்தூளையும் சேர்த்து கொட்டிடுவேன்.
எப்பா.